பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே சின்னப்பனையூரில் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிப்பு திமுகவினர் உற்சாக வரவேற்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதி பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. பெரம்பலூர் பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கட்சி சார்பில் தமிழக அமைச்சர் கே என் நேரு அவர்களின் மகன் அருண் நேரு உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டார். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிப்பு நிகழ்ச்சி தோகைமலை கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் நடைபெற்றது. இதில் சின்ன பனையூரில் நடைபெற்ற நன்றி தெரிவிப்பு கூட்டத்திற்கு தோகைமலை முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் பிச்சை மற்றும் தற்போதைய ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் ஆகியோர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருண்நேரு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது பெண்கள் ஆராத்தி தட்டி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், தோகைமலை திமுக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன், மாவட்ட பிரதிநிதி சந்திரன், அரசு ஒப்பந்ததாரர் அசோக்குமார் மற்றும் தோகைமலை கிழக்கு ஒன்றிய திமுகவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் மாவட்ட அவைத் தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தேன்மொழி தியாகராஜன், ஒன்றிய செயலாளர்கள் எக்ஸ் எம்எல்ஏ ராமர், சந்திரன், தியாகராஜன், கதிரவன், கரிகாலன், நெய்தலூர் ஊராட்சி மன்ற தலைவர் விமலா வேலாயுதம் உள்ளிட்ட திமுகவினர்கள் கலந்து கொண்டனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகு.
இந்த இடத்த மறக்கவே முடியாது. அப்படி ஒரு அருமையான வரவேற்பு கொடுத்த இந்த இடத்துல எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு உதயசூரியன் சின்னம் வந்து அதிகப்படியான, அதனால எப்பொழுதும் போல உங்க ஆதரவு உதயசூரியன் சின்னத்துக்கு இருந்து எங்களை ஊக்க வச்சு நல்ல காரியங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி மறுபடியும் வாக்களித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.